எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் மார்ச் 26ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் புதிதாக எந்த நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட உள்ளது? Answer option D, A and B. So பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் அப்புறம் பெரம்பலூர் இந்த ரெண்டு நகராட்சிகள் தான் இப்போ மாநகராட்சியாக தரம் உயர்த்துறதுக்கு முடிவு பண்ணியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாடு அமைச்சர் கே நேரு அவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ராமநாதபுரம் அப்புறம் பெரம்பலூர் இந்த ரெண்டு நகராட்சிகளையும் மாநகராட்சிகளாக தரம் உயர்த்துறதுக்கு முடிவு பண்ணியிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே நம்ம தமிழ்நாட்டில் மொத்தமாக எத்தனை மாநகராட்சிகள் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 25 மாநகராட்சிகள் இருக்கு. ஏற்கனவே அதுக்கு முன்னாடி 21 இருந்துச்சு. ரீசெண்டாக தான் திருவண்ணாமலை, புதுக்கோட்டை, நாமக்கல், காரைக்குடி ஆகிய 4 நகராட்சிகள் வந்து மாநகராட்சியாக தரம் உயர்த்தினாங்க. ஸோ அதன்படி இதோட 4 சேர்ந்து இப்போ மாநகராட்சிகளோட எண்ணிக்கை 25ஆக அதிகரிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சமீபத்துல தான் ஒரு 3 பேரூராட்சிகள் பார்த்தீங்கன்னா நகராட்சிகளாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. அந்த 3 பேரூராட்சிகள் என்னென்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீபெரும்புதூர், அடுத்து மாமல்லபுரம், திருவையாறு. இந்த 3 பேரூராட்சிகளும் இப்போ நகராட்சிகளாக தரம் உயர்த்திருக்காங்க. இதுல ஸ்ரீபெரும்புதூர் வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்துல இருக்கு, மாமல்லபுரம் வந்து செங்கல்பட்டு, திருவையாறு வந்து தஞ்சாவூர்ல இருக்கு. செகண்ட் கொஸ்டின், மழைக்கால கூட்டத்தொடரின் காலம். Answer option B, July to September. So parliament session வந்து நடக்குது இல்லையா, அதாவது பார்லிமெண்ட் நாடாளுமன்ற கூட்டத்தொடர்கள் வந்து நடக்குது இல்லையா. ஸோ ஒரு 3 கூட்டத்தொடர் வந்து நடத்துவாங்க. பார்லிமெண்ட் செஷன் வந்து மொத்தம் எத்தனை நடக்கும்? 3 செஷன் நடக்கும். அதுல பாத்தீங்கன்னா பிப்ரவரிலேருந்து மே மாதம் வரையிலான காலமானது பட்ஜெட் கூட்டத்தொடர். இந்த பிப்ரவரி 1ல தான் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து பட்ஜெட் தாக்கல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். பிப்ரவரிலேருந்து மே வரைக்கும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடரானது நடக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜூலை டு செப்டம்பர் வரையிலான கூட்டத்தொடர் வந்து மழைக்கால கூட்டத்தொடர். நெக்ஸ்ட் பாராளுமன்றத்துல நவம்பர்லேருந்து டிசம்பர் மந்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா குளிர்கால கூட்டத்தொடரானது நடக்குது. ஸோ மொத்தமாக 3 செஷன் வந்து நடக்கும் பார்லிமெண்ட்ல. அந்த 3ல வந்து பிப்ரவரி டு மே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர், அடுத்து ஜூலை டு செப்டம்பர் வந்து மழைக்கால கூட்டத்தொடர், நவம்பர் டு டிசம்பர் குளிர்கால கூட்டத்தொடராக நடக்குது. இப்போ எதுக்காக இதை பத்தி பார்க்குறோம்னா, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல். அதாவது நம்ம முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில் ஒரே டைம்ல சட்டப்பேரவைக்கும் மக்களவைக்கும் தேர்தல் நடத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வு செய்யறதுக்காக உயர்நிலை குழு அமைச்சிருப்பாங்க முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் அவர்கள் தலைமையில. ஸோ அந்த குழு அவங்களுடைய பரிந்துரைகள் அடங்கிய அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சுட்டாங்க. ஸோ அந்த அறிக்கையில் உள்ள விஷயங்களை செயல்படுத்தும் வகையில மக்களவையில் 2 மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கும். ஸோ அந்த 2 மசோதாக்களுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்ட நிலையில அந்த 2 மசோதாக்கள் குறித்து ஆய்வு செய்யறதுக்காக நாடாளுமன்ற கூட்டுக்குழுவானது அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுடைய தலைவராக PP Chaudhary, BJP MP PP Chaudhary வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த கூட்டுக்குழுவுடைய பதவி காலத்தை இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவு நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா மழைக்கால கூட்டத்தொடருடைய இறுதி வாரத்துடைய முதல் நாள் வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்போ மழைக்கால கூட்டத்தொடர் வந்து எப்போ நடக்கும்? ஜூலை டு செப்டம்பர் வரைக்கும் நடக்கும். Next third question, Mahatma Gandhi தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி 2006ஆம் ஆண்டு. ஸோ மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இது வந்து 100 நாள் வேலை திட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஸோ இதுக்கான சட்டம் வந்து 2005ல இயற்றிருப்பாங்க. இந்த திட்டம் வந்து எப்போ செயல்படுத்தப்பட்டது அப்படின்னா 2006ல. ஸோ கிராமப்புறங்கள்ல பார்த்தீங்கன்னா ஒரு நிதியாண்டுல குறைந்தபட்சம் 100 நாட்களுக்காவது ஏழைகளுக்கு வந்து வேலை வாய்ப்பு வழங்கி அதுக்கான ஊதியத்தை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த 100 நாள் வேலை திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? 2005ல சட்டம் இயற்றப்பட்டது. 2006ல இந்த திட்டம் தொடங்கியிருப்பாங்க. இந்த திட்டம் தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் தான் அதோட நேம் இருந்துச்சு. அதுக்கப்புறமா 2009ல தான் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு 2009ல தான் அதோட பேரை வந்து மாத்திருப்பாங்க. இப்போ எதுக்காக இந்த ஸ்கீம் பத்தி பார்க்குறோம்னா, இந்த மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்கக்கூடிய 4334 கோடி வந்து நிலுவையா இருக்கு, அதை திரும்பி அளிக்கணும், 5 மாசங்கள் நிலுவையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருப்பாங்க. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, 20 கோடி மக்கள் தொகை கொண்ட உத்தரப்பிரதேசத்தை விட 7 கோடி மக்கள் தொகை கொண்ட தமிழ்நாட்டுக்கு அதிகமாக தான் நிதி வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால தான் இதை பற்றி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா நடப்பு நிதியாண்டில் வந்து தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டத்துக்கு 7300 கோடி வழங்கப்பட்டிருக்கு அப்படின்னும் மத்திய அரசு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ ஊதியம் வழங்காம 5 மாசம் நிலுவையில இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்படி இந்த மகாத்மா காந்தி ஊரக வேலை வாய்ப்பு திட்டத்துல ஊதியம் வழங்காம ஒரு 15 நாட்கள் வந்து லேட் ஆயிடுச்சு, தாமதம் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்துல அவங்களுக்கு பாத்தீங்கன்னா அந்த பணியாளர்களுக்கு வட்டியோட அந்த ஊதியத்தை வந்து செலுத்த வேண்டும். எவ்வளவு வட்டி அப்படின்னா 0.05% வட்டியோட அந்த பணத்தை செலுத்தணும். ஸோ இந்த மாதிரி வட்டியோட பணத்தை செலுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது பாத்தீங்கன்னா வட்டியை வந்து மாநில அரசு செலுத்துவாங்க, அந்த ஊதியத்தை வந்து மத்திய அரசு செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நான்காவது கேள்வி, தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி மு.க. ஸ்டாலின். ஸோ நம்ம தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் இப்போ தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுடைய வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது என்னன்னா நம்ம தமிழ் மொழிக்கும் பிற உலக மொழிகளுக்கும் என்ன உறவு இருக்கு அப்படிங்கிற தொடர்பாக அறிவியல் பூர்வமாக ஆய்வு செய்யறது தொடர்பாக 2022-23ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு பட்ஜெட்ல அறிவிச்சிருப்பாங்க. பிற உலக மொழிகளோட தமிழோட மொழியியல் உறவு குறித்து ஆய்வு செய்யறது தொடர்பாக அறிவிச்சிருப்பாங்க 2022-23 ஆண்டுக்கான பட்ஜெட்ல. அதுல என்ன தெரிவிச்சிருப்பாங்கன்னா, நம்ம தமிழ்நாடு இந்த பட்ஜெட் அறிவிப்பின்படி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் மொழிக்கும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுக்கும் இடையிலான உறவை ஒப்பிட்டு பார்த்து, வேர்ச்சொல்லுடைய உறவை ஒப்பிட்டு பார்த்து அகராதி திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ அதை வந்து அந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 8 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. தமிழ் வேர்ச்சொல் வல்லுநர்களை கொண்ட குழு அமைக்கப்பட்டு அந்த குழு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வேர்ச்சொல்லுக்கும் இந்தோ ஐரோப்பிய மொழிகளுடைய வேர்ச்சொல்லுக்கும் என்ன உறவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பிட்டு பார்த்து அகராதியை உருவாக்கும் வகையில திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. அதுக்கு 8 கோடி நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த தமிழ் வேர்ச்சொல் வல்லுநர்கள் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க இல்லையா, அந்த குழு யாருடைய தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா கு அரசேந்திரன் அவர்கள் தலைமையில அமைச்சிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழக மேற்பார்வையின் கீழ் தான் முதன்மை பதிப்பாசிரியர் கு அரசேந்திரன் அவர்கள் தலைமையில இந்த குழுவானது 2022 ஜூலை மாதத்திலேருந்து செயல்பட்டு வருது. ஸோ அவங்க அந்த பணிகளை மேற்கொண்டு வராங்க. மொத்தமா இவர் அரசேந்திரன் உட்பட 20 அறிஞர்கள் வந்து இந்த குழுல இடம்பெற்றிருக்காங்க. ஸோ இப்போ என்னன்னா, இந்த இந்தோ ஐரோப்பிய மொழிகள் இருக்கு இல்லையா, இந்த இந்தோ ஐரோப்பிய மொழிகள் வந்து மொத்தமாவே 461 வேர்ச்சொல்கள்லேருந்து தான் உருவானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கில வேர்ச்சொல் அறிஞர் வால்டர் ஸ்கீட் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த 461 வேர்ச்சொல்கள்ல 300 வேர்ச்சொற்கள் வந்து தமிழோட உறவுடையது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த குழு. ஸோ அதுக்கான அகராதியை வந்து அகராதி நூல்களை இப்போ உருவாக்கியிருக்காங்க. அதை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம சமீபத்தில் பார்த்துருப்போம் ரீசன்ட் கரண்ட் அஃபேர்ஸ்ல இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூலை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதாவது என்னன்னா, நம்ம தமிழ் நிலப்பரப்புலேருந்து தான் இந்த இரும்பு காலம் அப்படிங்கிறது தொடங்கியதுன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. தமிழ் நிலத்துல பார்த்தீங்கன்னா 5300 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பு தொழில்நுட்பம், முறுக்கு இரும்பு தொழில்நுட்பமானது பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் விளக்கும் வகையில இந்த இரும்பின் தொன்மை நூலானது வெளியிடப்பட்டிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, இணையவழி விளம்பரங்களுக்கு விதிக்கப்பட்ட டேஷ் சதவீத வரி ரத்து செய்யப்படுகிறது. ஆன்சர் 6%. இப்போ கூகுள் நிறுவனம், மெட்டா நிறுவனத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பரங்களுக்கு வந்து வரி போடுறாங்க இல்லையா, 6% வரியானது விதிக்கப்படுது. இப்போ அந்த 6% வரியானது ரத்து செய்யப்படுவதாக தெரிவிச்சு அதற்கான நிதி மசோதாவானது இப்போ நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ இப்போ February 1, இந்த வருஷம் February 1 வர நிதியாண்டுக்கான மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. ஸோ அந்த பட்ஜெட் தொடர்பாக பார்த்தீங்கன்னா நிதி மசோதாவானது இப்போ மக்களவையில நிறைவேற்றிருக்காங்க. இந்த நிதி மசோதால இப்போ 35 திருத்தங்களோட நிறைவேற்றிருக்காங்க. அதுல ஒரு திருத்தம் தான் இணையவழி விளம்பரங்களுக்கு 6% வரியை ரத்து செய்வதாக ஒரு திருத்தம் உட்பட 35 திருத்தங்களோட நிதி மசோதா மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அடுத்து மாநிலங்களவையிலும் இந்த நிதி மசோதா நிறைவேற்றப்பட்டுருச்சு அப்படின்னா இந்த பட்ஜெட் நடைமுறைங்கிறது முழுமை அடைஞ்சிரும். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த புதிய பட்ஜெட் இருக்கு இல்லையா, இந்த புதுசாக இப்போ இந்த வருஷம் தாக்கல் செஞ்சிருக்காங்களே பட்ஜெட், அந்த பட்ஜெட்ல பார்த்தீங்கன்னா வருமான வரி சுமையானது குறைக்கப்பட்டிருக்கு ஒரு வெகுவாகவே அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அடுத்த நிதியாண்டுல தனிநபர் வருமான வரி வசூலானது 13.14% வளரும் அப்படின்னு சொல்லிட்டு கணிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வருமான வரி சட்டம் 1961ஆம் ஆண்டு இயற்றப்பட்டது. அந்த பழைய வருமான வரி சட்டத்துக்கு மாற்றாக புதிய வருமான வரி மசோதாவானது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த புதிய வருமான வரி மசோதால பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உள்ள சட்டத்தில் உள்ள வார்த்தைகளை எளிமையாக்கியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வார்த்தைகள் வந்து எளிமையாக்கப்பட்டிருக்கு, நீளமான வாக்கியங்கள் இந்த சட்டத்துல இருக்கு, அது வந்து சிறிய வாக்கியங்களாக எளிமைப்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த 1961 வருமான வரி சட்டத்துல வந்து முந்தைய ஆண்டு, மதிப்பீட்டு ஆண்டு இந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த நிதி ஆண்டுகளை. முந்தைய ஆண்டுனா இப்போ 2023-24 நிதி ஆண்டு முந்தைய நிதி ஆண்டுன்னு சொல்றோம் இல்லையா. இப்போ மதிப்பீட்டு ஆண்டுனா இப்போ 2024 to 25ஆம் ஆண்டு தான் நம்ம மதிப்பீட்டு ஆண்டுன்னு சொல்றோம். ஸோ இந்த டேர்ம் எல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்துட்டு அதுக்கு பதிலாக வரி ஆண்டு அப்படிங்கிறது மட்டும் ஆட் பண்ணியிருக்காங்க இந்த புதிய வருமான வரி மசோதால அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஆறாவது கேள்வி, நெடும்போ நந்தி தைத்வா எந்த நாட்டின் முதல் பெண் அதிபராக பதவியேற்றுள்ளார்? Answer option C Namibia. So பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடான நமீபியா நாட்டுடைய முதல் பெண் அதிபராக நெடும்போ நந்தி தைத்வா வந்து இப்போ பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ இப்போ தென்மேற்கு ஆப்பிரிக்க மக்கள் அமைப்பு கட்சி சார்பில் தான் இந்த நெடும்போ நந்தி தைத்வா வந்து போட்டியிருந்தாங்க. ஸோ இவங்க ஒரு 58% வாக்குகளை பெற்று இப்போ நமீபியா நாட்டுடைய முதல் பெண் அதிபராக பதவியேற்றிருக்காங்க. நமீபியா நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா வின்ஹோக் என்பது. வின்ஹோக் வந்து நமீபியாவுடைய கேபிட்டல். நமீபியா வந்து ஆப்பிரிக்க நாடுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா, இது வந்து ஏசியா, இது வந்து ஆப்பிரிக்கா. ஸோ ஆப்பிரிக்க கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடு தான் நமீபியா. அடுத்து ரீசன் நியூஸ், சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுடைய அதிபராக கிறிஸ்டியன் ஸ்டாக்கர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. கனடாவுடைய பிரதமராக மார்க் கார்னி வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான மனோஜ் பாரதி ராஜா கீழ்கண்ட எதுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் நடிகர். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் நடிகர் மனோஜ் பாரதி ராஜா அவர்கள் வந்து காலமாக இருக்காங்க. ஸோ இயக்குனர் பாரதி ராஜாவுடைய மகன் தான் இந்த மனோஜ் பாரதி ராஜா. இவர் வந்து இப்போ ரீசனாக மாரடைப்பின் காரணமாக காலமாக இருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நடிகர் மற்றும் இயக்குனர். இவர் வந்து தாஜ்மஹால் அப்படிங்கிற திரைப்படம் மூலமாக நடிகராக அறிமுகமானார். அடுத்து எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் முழு நேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் ராஜீவ் கௌபா. ஸோ அமைச்சரவையுடைய முன்னாள் செயலாளராக இருந்த ராஜீவ் கௌபா இப்போ நிதி ஆயோக்குடைய முழு நேர உறுப்பினராக ஃபுல் டைம் மெம்பராக வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ பாருங்க, நிதி ஆயோக் அப்படிங்கிறது என்னது? அது ஒரு சிந்தனை பிரிவு, அரசுக்கு கொள்கைகளை வகுப்பதற்காக உதவி செய்யக்கூடிய ஒரு சிந்தனை குழு தான் நிதி ஆயோக். நிதி ஆயோக்ல நிதி அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்னன்னா National Institution for Transforming India. So இது எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? திட்டக்குழுவை நீக்கிட்டு 2015 ஜனவரி மாதம் முதல் தேதி நிதி ஆயோக் தொடங்கப்பட்டது. இதோடைய தலைவர் யாருன்னா பிரதமர். துணைத் தலைவராக இப்போ யார் இருக்காங்கன்னா சுமன் பெரி. இந்த துணைத் தலைவரை யார் நியமிப்பாங்கன்னா பிரதமர் தான் நியமிப்பாங்க. அடுத்து CEO, இந்த நிதி ஆயோக்குடைய தலைமை செயல் அதிகாரியா யார் இருக்காங்கன்னா PVR Subramaniam இருக்காங்க. இவங்களுடைய பதவி காலத்தை இப்போதான் ரீசெண்டாக வந்து 1 இயர்க்கு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருப்போம். அடுத்து நிதி ஆயோக்கில் முழு நேர உறுப்பினர்கள் 5 பேர் இருப்பாங்க, பகுதி நேர உறுப்பினர்கள் 2 பேர் இருப்பாங்க. இப்போ முழு நேர உறுப்பினராக தான் ராஜீவ் கௌபாவை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ராஜீவ் கௌபா வந்து முன்னாள் அமைச்சரவை செயலாளர். இவர் பார்த்தீங்கன்னா ஜார்க்கண்ட் மாநில கேடரை சேர்ந்தவர். 1982ஆம் ஆண்டு பிரிவை சேர்ந்த IAS officer தான் ராஜீவ் கௌபா. அடுத்த ரீசன் நியூஸ், மத்திய நிதி செயலராக அஜய் சேத் வந்து சமீபத்தில் நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து 26வது இந்திய தலைமை தேர்தல் ஆணையராக ஞானேஷ்குமார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. லோக் ஆயுக்தாவுடைய தமிழ்நாடு லோக் ஆயுக்தாவுடைய தலைவராக பி ராஜமாணிக்கம் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. செபியுடைய புதிய தலைவராக துகின் காந்த பாண்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. அடுத்து மத்திய அரசுடைய தலைமை பொருளாதார ஆலோசகராக வி அனந்த நாகேஸ்வரன் வந்து இருக்காங்க. உங்களுக்கான கேள்வி, இந்தியாவுடைய முதல் சட்ட செயலாளராக நியமிக்கப்பட்டவங்க யார்? இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. முதல் பெண் சட்ட செயலர், இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். அடுத்து 9வது கேள்வி, கபடி உலக கோப்பை 2025 எந்த நாடு சாம்பியன் ஆகியுள்ளது? Answer option A, India. இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்போம், இங்கிலாந்துல பார்த்தீங்கன்னா இந்த கபடி உலக கோப்பை போட்டியானது நடத்தப்பட்டது. இந்த வருஷம் நடத்தப்பட்டது வந்து செகண்ட் எடிஷன். ஏன்னா ஃபர்ஸ்ட் எடிஷன் வந்து 2019 மலேசியாவில் நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் இந்த கபடிக்கான உலகக்கோப்பை போட்டி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மலேசியாவில் நடத்துனாங்க. ஸோ இப்போ இந்த வருஷம் வந்து செகண்ட் எடிஷன் இங்கிலாந்தில் நடந்தது. இதுல ஆண்கள் பிரிவிலும் சரி பெண்கள் பிரிவிலும் சரி ரெண்டுலையுமே வந்து நம்ம இந்தியா தான் சாம்பியனா இருக்கு. இறுதி ஆட்டத்துல ஃபைனல்ஸ்ல வந்து இங்கிலாந்து அணியை வீழ்த்தி ரெண்டு பிரிவுகள்லுமே இந்தியா சாம்பியனா இருக்கு. ஃபர்ஸ்ட் எடிஷன்லயுமே மலேசியால நடந்துச்சு இல்லையா, அதுலயுமே நம்ம இந்தியா தான் வந்து சாம்பியனா இருப்பாங்க. ஸோ இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஆசியாவுக்கு வெளியில இந்த உலகக்கோப்பை கபடி போட்டியானது நடத்தப்பட்டது இங்கிலாந்துல. அடுத்த 10வது கேள்வி, ஊதா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் மார்ச் 26ஆம் தேதி. ஸோ இது வந்து உலக வலிப்பு விழிப்புணர்வு, வலிப்பு பாதிப்புக்கான விழிப்புணர்வு தினம் தான் ஊதா தினம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஸோ இது ஒரு நரம்பியல் பாதிப்பு தான் இந்த வலிப்பு அப்படிங்கிறது. ஸோ இந்த நோய் குறித்த விழிப்புணர்வு, இந்த நோயால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவு அளிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊதா தினமானது ஒவ்வொரு வருஷமும் மார்ச் 26ஆம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. சர்வதேச வலிப்பு நோய் விழிப்புணர்வு நாள் மார்ச் 26ஆம் தேதி. ஸோ கை கால் வலிப்பு ஏற்படுது இல்லையா, அந்த நோய்க்கு நோயாளிகளுக்கு ஆதரவளிக்கிறது, அது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக இந்த தினம் அனுசரிக்கப்படுது.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சர்வதேச கால் கை வலிப்பு தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தினம் அனுசரிக்கப்படுது. இது எப்போ அனுசரிக்கப்படுதுன்னா பிப்ரவரி மாதத்துடைய இரண்டாவது திங்கட்கிழமை மண்டே வந்து கொண்டாடுறாங்க, அனுசரிக்கிறாங்க இந்த தினம். நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் நாளை 27 வந்து Tamil old book test batch start ஆகுது, அப்டேட்டட் சிலபஸ் வைஸாக. இதுக்கான ஃபீஸ் வந்து 200 ருபி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வர 5ஆம் தேதி வந்து ஏப்ரல் 5 Group 1 prelims test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, ப்ரிலிம்ஸ். நெக்ஸ்ட் வந்து 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1 இயர் சப்ஸ்கிரிப்ஷன் அது எப்படின்னா ஏப்ரல் 1, இந்த இயர் ஏப்ரல் 1லேருந்து நெக்ஸ்ட் இயர் 2026 March 31 வரைக்கும் அதில் daily current affairs PDF, monthly PDF, weekly test, monthly test வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். ஃபீஸ் வந்து 600 ருபி. ஸோ டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் கொடுத்துருவோம். ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். டவுட் இருக்குன்னா கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி தாராளமாக கேட்கலாம். இப்போ ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், தமிழகத்தில் புதிதாக எந்த நகராட்சி மாநகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளது? Answer option D, A and B, Ramanathapuram, Perambalur. இரண்டாவது கேள்வி, மழைக்கால கூட்டத்தொடரின் காலம்? Answer option B, July to September. மூன்றாவது கேள்வி, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி, 2006ஆம் ஆண்டு. நான்காவது கேள்வி, தமிழ் இந்தோ ஐரோப்பிய மொழிகளின் வேர்ச்சொல் ஒப்பீட்டு அகராதி நூல்களை வெளியிட்டவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி, மு.க. ஸ்டாலின். ஐந்தாவது கேள்வி, இணையவழி விளம்பரங்களுக்கு விதிக்கப்பட்ட டேஷ் சதவீத வரி ரத்து செய்யப்படுகிறது. ஆன்சர் 6% வரி. ஆறாவது கேள்வி, நெடும்பூ நந்தி தைட்வா எந்த நாட்டின் முதல் பெண் அதிபராக பதவியேற்றுள்ளார்? Answer option C, Namibia. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் காலமான மனோஜ் பாரதி ராஜா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் ஆப்ஷன் பி, நடிகர். எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் முழு நேர உறுப்பினராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Rajiv Gauba. ஒன்பதாவது கேள்வி, கபடி உலகக்கோப்பை 2025 எந்த நாடு சாம்பியன் ஆகியுள்ளது? Answer option A, India. Last question, ஊதா தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி, மார்ச் 26ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.